Sivaperuman இன் கழுத்தில் ஏன் எப்போதும் பாம்பு இருக்கிறது தெரியுமா? ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தார்கள். அந்த மாபெரும் கடையும் பணிக்கு மலையை மத்தாக்க ஒரு கயிறு தேவைப்பட்டது. அப்போது அந்த கடினமான பணியைச் செய்ய முன் வந்தது வாசுகி என்ற பலம் பொருந்திய நாகம். மந்தர மலையைச் சுற்றி வாசுகியை கயிறாக பயன்படுத்தினார்கள். ஒரு பக்கம் அசுரர்கள் இழுக்க, மறுபக்கம் தேவர்கள் இழுக்க கடல் கடைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் கடுமையான உராய்வினால் வாசுகியால் அந்த வலியை தாங்க முடியவில்லை. அதனால் ஏற்பட்ட வேதனையின் காரணமாக அதன் உடலிலிருந்தும் வாயிலிருந்தும் கொடிய நஞ்சு வெளிப்பட்டது. அந்த விஷம் பாற்கடலில் கலந்து புகை மண்டலமாக பரவி உலகையே அழிக்கும் சக்தியை கொண்டிருந்தது. தன்னால் விளைந்த இந்த தீங்கை பார்த்து வாசுகி பெரும் குற்ற உணர்ச்சியாலும் அச்சத்தாலும் துடித்தது. வாசுகி நேராக Sivaperuman இன் கால்களில் விழுந்து தன்னை மன்னிக்க வேண்டும் என்று மன்றாடியது. உலகை காக்க ஆழகால விஷத்தையே உண்டு நீலகண்டனான சிவனோ வாசுகியின் மன தூய்மையையும் அதன் வேதனையையும் அறிந்தார். வாசுகிக்கு ஒரு நிரந்தரமான உயரிய இடத்தை கொடுக்க விரும்பிய சிவன், அஞ்சாதே, இன்று முதல் நீ என்னுடைய ஆபரணம், உனக்கு இனிமேல் எந்த அச்சமும் இல்லை என்று கூறி அந்த நாகத்தை தன் கழுத்தை சுற்றும்படி ஏற்றுக்கொண்டார்.